Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. Shaaz வியூஸில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்மஸ் நியூ இயர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்ம மதுரையில் உள்ள ஏகே அகமதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைக்கி ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. இதெல்லாமே த்ரீ பீஸ் செட்ஸ் சுடிதார். நிறைய பேர் வந்து சுடிதார் வந்து த்ரீ பீஸ் செட்ஸ்லாம் காட்டுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது three sleeve three fourth sleeve இது எல்லாமே. இது வந்து ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் கொஞ்சம் கிராண்டாக போடுற மாதிரி உள்ள செட்ஸ் தான். இது எம் சைஸ். இது வந்து ரெகுலர் வேர் போடுற மாதிரி சைஸு ட்ரெஸ்ஸு. இது ஐநூற்றி பன்னெண்டு ரூபாய் எல் சைஸ். இது வந்து டபுள் எக்ஸ்எல் ஃபைவ் டுவெல். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெக்குக்கு நல்ல ஒயிட் கலரில் எம்ப்ராய்டரி கொடுத்துருந்தாங்க ஃபுல்லாக. இது டிஸ்கவுண்ட் சுடி செட். இது அறுநூற்றி நாற்பது ரூபாய். இந்த ப்ளூ, நேவி ப்ளூ, பிங்க் எல்லாமே அதே ரேட்டில் உள்ளது தான். நிறையா வந்து சுடி செட்ஸ் டிஸ்கவுண்ட்லேயே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து அழகாக வாங்கிக்கிறலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. டெய்லி வந்து அவங்க புதுசு புதுசாக அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க ஏகே அகமதில். இது ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ஒர்க் இருந்தது. த்ரீ பீஸ் செட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாற்பது size, forty size, shawl, pant, dupatta. இது வந்து கவுனு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபா. முப்பத்தி ஆறு சைஸ்லேருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் உள்ள இது போட்டிருந்தாங்க, ஹேங் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு ஸ்லீவ் வந்து உள்ளக்க கொடுத்துருப்பாங்க, நமக்கு வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ராக் டைப்புக்கு வந்து பெல்ட் கொடுத்துருவாங்க. இந்த ஒயிட் கலர் ஆஃப் ஒயிட் வந்து ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இந்த இந்த ட்ரெஸ் வந்து முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது size, thousand one hundred and nine rupees. அதே மாதிரி எல்லோ கலர் ஆஃப் ஒயிட்லேயும் இருந்தது. நல்லா பட்டர்ஃப்ளைலாம் வச்சு சம்கி ஒர்க்கு எம்ப்ராய்டரிலாம் கொடுத்து கொஞ்சம் கிராண்டாகவே இருந்தது. இது பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸை பாருங்கள். இதில் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் வந்து அழகாக வச்சுருந்தாங்க. இது முப்பத்தி ரெண்டு சைஸு, எயிட் நைன்ட்டி சிக்ஸ் இப்போ நான் கையில் வச்சுக்கிறது. இது த்ரீ பீஸ் செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கவுன், நல்லா ஸ்லீவெல்லாம் பஃப் ஸ்லீவ் கொடுத்து நல்லா நெக்குக்கெல்லாம் ஃபுல்லாக ஒர்க் இருந்தது. இது எல்லாமே தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சஸ். முப்பத்தி ஆறு சைஸ் மேக்ஸிமம் இதில் முப்பத்தி ஆறு சைஸ் இருந்தது.
இப்போ வாங்க நம்ம லாங் ஸ்கர்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்கர்ட்ஸ் வந்து போடுறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ லாங் ஸ்கர்ட்ஸும் டாப்ஸு அது மாதிரிலாம் போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இதெல்லாமே ஃப்ரீ எக் ஃப்ரீ சைஸ்ன்னு சொன்னாங்க. த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் வியர் பண்ணிக்கலாம். ஷார்ட் டாப்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்கர்ட் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. நல்லா க பியூர் காட்டனில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேசில்ஸ்லாம் ஹேங் பண்ணியிருந்தது. ஸோ உங்களுக்கு லாங் ஸ்கர்ட்ஸ் எல்லாம் வாங்கணும் ஆசையாக இருந்துச்சுன்னா ஏகே அகமது மதுரையில் இருக்குது, வாங்கிக்கோங்க வந்து. எழுநூற்றி நாற்பத்தி மூணு இந்த ப்ளூ கலர். அந்த டேசில்ஸ் பாருங்கள். Seven fifty four. இது six hundred and thirty five rupees. Five eighty nine. இதெல்லாமே ரொம்ப யூனிக்காகவும் பியூட்டிஃபுல்லாக கலரில் இருந்தது. இந்த ஸ்கர்ட் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா. இது அறுநூற்றி பதினோரு ரூபா. நல்லா லாங்காகவே இருந்துச்சு. ஃப்ளேரும் நல்லா வந்து வருது. ரொம்ப ஒடுக்கமாக இல்லாமல் நல்ல ஃப்ளேர் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா இந்த லாங் ஸ்கர்ட்டுக்கு அந்த ஃப்ளேர் தான் ரொம்ப அழகாக அழகே கொடுக்கும். இப்போ இந்த லாங் ஸ்கர்ட்லாம் பார்த்தாச்சு இல்லையா? இப்போ வாங்க நம்ம டாப்ஸ் பார்க்கலாம். கொஞ்சம் மாடர்னாக ட்ரெண்டியான டாப்ஸ்லாம் இருக்குது. இது உங்களுக்காக நான் வந்து இந்த டேபிளில் விரித்து காட்டினேன். அப்போ தான் அந்த ஃப்ளேர் எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
இந்த டாப்ஸ்லாம் பாருங்கள், நல்லா ட்ரெண்டியாக மாடர்னாக இருக்கு இல்லையா? Seven eighty four. Maximum medium size, large சைஸில் தான் இருந்தது இதெல்லாமே. டூ எக்ஸ்எல்லையும் இருக்குது. ஏழ்நூற்றி ஏழு இந்த டாப்பு. இப்போ நான் ப்ளூ கலர் கட்டுறேன், அது வந்து டூ எக்ஸ்எல். எண்ணூற்றி நாற்பத்தி நாலு. இந்த டாப் வந்து நல்லா சூப்பராக வந்து சைனீஸ் காலர் வந்து கொடுத்துருந்தாங்க இந்த டாப்புக்கு. இது பாருங்கள், அப்படியே மே மேலே வந்து அப்படியே கோட் மாடல் மாதிரி ஜீனில். இது வந்து பியூர் காட்டனில் இருந்துச்சு இந்த டாப்பு. ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா. நல்லா லாங் டாப்பாக இருந்தது. ஸ்லீவும் நல்லா ஃபுல் ஸ்லீவ் மாதிரி வர்றது மாதிரி. லைட் கலர்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான லைட் கலர்ஸ் இருந்தது. லைட் ப்ளூ, லைட் பிங்க், அது மாதிரி லைட் க்ரீன், இந்த டிஸ்டம்பர் க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கலர்லாம் இருந்தது. இது வந்து எக்ஸல் சைஸ். இப்போது நான் கையில் வச்சுக்கிறது வந்து two X L, eight eighty four. So மாடர்னாக ட்ரெண்டியாக வாங்கணும் ஆசையாக இருக்குது டாப்ஸ்லாம் சொன்னால் ஏகே அகமது விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஃப்ரண்ட் ஓப்பன் பட்டன்லாம் வச்சு நல்லா இருந்துச்சு இந்த டாப்பு. Five sixty nine. எல்லாம் லைட் கலர்ஸாக இருந்தது ஃபுல்லாகவே. இது மீடியம் சைஸ், நல்லா லாங்காக இருந்தது. ஜீனுக்கெல்லாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த அந்த டாப்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.